ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. இப்போ எங்கே இருக்கேன்னா டீ விற்கிறக்காக தக்கலையில் இறங்குனேன். தக்கலையிலேருந்து இப்போ மணலி சைடு நடந்தே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நடந்து நடந்து தான் விற்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கேயும் அதிகமாக வாங்க மாட்டேங்காங்க. சரி, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மோதி பாத்திர வேண்டியதானே விற்றுட்ருக்கேன். விற்றுட்டு கடைசியாக அமௌண்ட்டு வந்து எவ்வளோ வந்ததுங்கிறத நான் சொல்கிறேன், சரியா? விற்று முடிச்சுட்டு தான் நான் சொல்லுவேன், இப்போவே சொல்ல மாட்டேன். எவ்வளோ டீ விற்றுருக்கேன்லாம் நான் சொல்ல மாட்டேன் இப்போதைக்கு, சரியா? இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, நம்ம அது கோயிலில் தான் உட்காந்துருக்கேன். பிள்ளையார் கோயில் இது வந்து பிள்ளையார் மட்டும் இருப்பார். அந்த கோயிலில் வந்து உட்காந்துருக்கேன். டீ கிளாஸ் இருக்கா? இருக்கா பார்த்தீங்களா? அப்புறம் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. அதையும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு உட்காந்துருக்கேன். ஏன்னா நடந்து நடந்து காலும் சரி இடுப்பும் சரி பெண்டு நிமிருது. அதனால் உட்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் போகலாம், அப்படியே ட்ராவல் பண்ணுங்க என் கூட, சரியா? வாங்க. இப்போ கொஞ்சம் தூரம் தள்ளி வந்திருக்கோம். இப்போ இங்கே என்ன இருக்குன்னா ஒரு காகம் ஓடுது. காவால வாய்க்கான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஓடுது. அதை பார்த்தோன்னா உங்களுக்கும் காமிக்கணும்னு ஒரு ஆசை, அதனால தான் இந்த வீடியோ. ஏன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குல்ல? இப்போ இந்த ரோட்டில் தான் நிற்கிறேன். இந்த ரோட்டு வழியாக அப்படியே நடந்து போகணும். நம்ம நாங்கள் இருக்கோம்ல, குடி இருக்கோம்ல, அந்த இடத்துக்கு. தக்கலையிலேருந்து ரொம்ப தூரம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டீ விற்கணும்ல, அதனால சரி நடந்தே போய் டீ விற்கலாம் அப்படின்னு தான். இங்கே பாருங்களேன், இந்த தண்ணிக்குள்ளே கூட மீன் கிடக்குது, தெரியுதா உங்களுக்கு? பாருங்களேன், கேமராவில் தெரியுதான்னு தெரியலையே. நான் பார்க்குற கேமராவில் தெரியுதானே? இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அந்த ஒன்று இருக்குது. இந்த பாசிலாம் இருக்கு பாருங்க. இந்த பாசியை தின்னு தான் அது உயிர் வாழுது. பார்த்தீங்களா?
சரி போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தோன்னே அப்படியே சரி வீடியோ எடுக்கலாம். இதா தெரியுதா எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க. தண்ணி கலங்கலாக இருக்குது. நீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும், தெரியும் நல்லா. நிறைய மீன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் அம்மா நானே இப்போ தான் பார்க்குறேன். ஐயோ உங்களுக்கு தெரியுதா? சின்ன சின்னதாக ஓடுதா? சரி போவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம இயற்கை வளத்தெல்லாம் ரசிச்சுக்கிட்டே டீ விற்போம். இந்த பெரிய மீன் வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெரிய மீன் கூட கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ எனக்கு பார்க்க பயமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் நடந்து போயிட்டுருக்கேன். டீ ஓரளவுக்கு விற்றுட்டேன். இப்போ நடந்து போயிட்டுருக்கேன் நம்ம காட்டாதுரைக்கு. பாருங்க, கொஞ்ச நேரம் பஸ்ஸில் வந்தேன். இங்கே பரக்கோடில் ஏறினேன் பஸ்ஸு, ஃப்ரீ பஸ் தான். அதுக்கப்புறம் இது முளைக்கோடா அந்த ஊரில் இறக்கி விட்டாங்க. ஏன்னா அது நம்ம ஊர் போவாதாமா, அதனால் இறக்கி விட்டாங்க. சரி நடந்தே போகலாம், இங்கேருந்து கொஞ்சம் பக்கம்தான், அதனால் நடந்தே போகலான்னு இப்போ நடந்து போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு பாக்கி பேசுகிறேன் உங்ககிட்ட. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குல்ல? பார்க்க பயங்கரமாக இருக்குது, ஏதோ மாதிரி இருக்குது இந்த டிசைனை பார்க்க. ஆனால் நல்லா இருக்குது பாருங்க, செம்பருத்தி பூ டிசைன் மாதிரியே இருக்குது. பாருங்க செம்மையாக இருக்குல்ல? இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கேன்னா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சம் தான் டீ இருக்குது, அதனால சரி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம வியாபாரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தான் கடைசியில் சொல்ல போகிறேன். கேட்குற காவலாக இருக்கீங்களா? வாங்க போகலாம். வீட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாருங்க, எங்கே பாருங்க, சிலையை பாருங்க, சிலையை பாருங்கப்பா, சிலையை பாருங்க. அப்படிதான் இது ஒரு விளாக்கு, டீ விற்கிற விளாக்கு. டீ விற்கிறதெல்லாம் விளாக் போட முடியாதுல்ல. நம்ம எங்கெல்லாம் போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்கான விளாக் இது வந்து. எங்கெல்லாம் போயிட்டு வந்தோன்னா தக்கலையிலேருந்து வந்துட்டுருக்கோம். ஓகேவா? இதை வந்து நான் சொல்லியிருப்பேன், இந்த பிளாகில் தான் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை.
புதுசு புதுசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வெத்தலை செடியா? வெத்தலையா அது என்னன்னு சொல்லுங்கள். இந்தா இங்கே நிற்கிது. இந்தா வெத்தலையான்னு பறித்து பார்த்துருமா? யாருன்னு கடவுளே. அப்பப்பப்பா, எறும்பெல்லாம் நிற்கிறாங்க பாதுகாப்புக்கு. கிள்ளிக்கலாமா? எங்கே கையை காணோம். கிள்ளிக்கலாம். வெத்தலை தான் ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலைடா வெத்தலை. இது குழந்தை கடை வெத்தலை. செம்மையாக இருக்குது வெத்தலை செடி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வெத்தலை எடுத்து வாய்க்குள்ள போட்டுக்கலாமா? கொழுந்து வெத்தலை. சூப்பர். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வியாபாரம் முடிஞ்சிருச்சு. வியாபாரம் வந்து நான் ஒரு கேனில் காலி பண்ணிட்டேன், இன்னொரு கேனில் கொஞ்சம் இருந்திருக்கும். சரி வாங்க, எவ்வளோ கலெக்ஷன் கிடச்சிதுன்னு பார்க்கலாமா? அதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சுன்னா ஒரே அலைச்சல் தான். ஒரே ரோட்டு வழியாக நடந்தே வந்த ஃப்ரெண்ட்ஸ். தக்கலையில் இறங்கி அங்கேருந்து நடந்து வந்த. அப்புறம் பரக்கோடா அங்கேருந்து பஸ் ஏறி இருப்பேன் நினைக்கிறேன். அங்கேருந்தும் மூலக்கோடு அப்படிங்கிற ஒரு இடத்துல இறக்கி விட்டாங்க. ஏன்னா அது வந்து நம்ம ஊருக்கு வராது, இங்கே வீட்டுக்கு வராது. அதனால் அங்கே இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து நடந்தே வந்தது. ஆனால் ஜாலியாக தான் இருந்தது. ஜாலி ஒரு எப்படி சொல்கிறது, கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் பார்க்காத இடத்தெல்லாம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. புது இது எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. சரி வாங்க, நம்ம எவ்வளோ வாங்கிட்டு வந்துருக்கோம்னு பார்க்கலாமா? அதே மாதிரி பாவப்பட்டும் சில பேர் வந்து 20 ரூபா 30 ரூபான்னு கொடுத்தாங்க. எக்ஸ்ட்ரா வச்சுக்கோமா அப்படின்னு டிப்ஸுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி. எண்ணிட்டு நான் கணக்கு சொல்லிட்டேன். எண்ணி பார்த்தாச்சு. எவ்வளோ கிடச்சிருக்குன்னா 230 ரூபா கிடச்சிருக்கு. அதில் நமக்கு டிப்ஸாகவும் கொடுத்தாங்க. டிப்ஸ்னால் பாவ பார்த்து, என்ன உங்களை பார்த்து பாவப்பட்டாங்களா அப்படின்னு நினைப்பீங்க. அது பாவப்பட்டாங்கப்பா. பாவப்பட்டு ஒரு கம்பெனிக்குள்ளே போனேன். அங்கே தான் எல்லாம் நிறைய பேர் டீ வாங்கி குடித்தாங்க. அந்த ஓனர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இந்த பிள்ளைக்கிட்ட வாங்க பாவம் அப்படின்னு. அந்த ஓனர் தான் இவருக்கும் ஏதாச்சும் வேலை தர முடியுமா அப்படின்னு கூட்டிகிட்டு வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. போய் பார்க்கலான்னு ஒரு ஐடியா. எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நாள் வியாபாரம் போகும்போது அதை பார்க்கலாம், ஓகேவா? ஏன்னா ஒரு டீ ஃப்ளாஸ்கில் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் மனசு கஷ்டமாயிட்டு இனிமேல் வந்து 2 லிட்டராகவே நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வர்ஷா பொண்ணுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. <laughs> பாய்.